நான் தானே உங்க நெல்லை வேலு பேசுறேன். இன்னைக்கு நாம வீடியோ யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நம்ம தானே தலைவர், தங்க தலைவர், நம்ம உடன்குடி முத்து, gpmuthu அண்ணாச்சியை பத்தி தான் பேச போறோம். எல்லா வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் பேசுறாலும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாமா? நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் நம்ம gpmuthu அண்ணாச்சியா ஒரு அக்கா டாரு டாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்கல. எதுக்கு gpmuthu அண்ணாச்சி அந்த அக்கா டாரு டாரா தொங்க விட்டுருக்கு அப்படின்னு வீடியோ ஃபுல்லா பாருங்க, சொல்றேன். இப்ப வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சமீப காலத்துக்கு முன்னாடி இந்த நாலு கால் ஜீவன், இந்த டாக்கு தொந்தரவு தாங்க முடியல, பிள்ளைகளை கடிச்சு வைக்கி, அதனால நிறைய ஆபத்து நடக்குது, நிறைய பேர் ரொம்ப போயிருந்தாங்க, தவறுதாங்க, தெருநாய்களை கட்டி போடணும், அது மாதிரி தெருநாயை கொண்டு போய் அந்த இடத்த விட்டுருங்க, அங்க விட்டுருங்க சொல்லி பிரச்சனை பண்ணாங்களா. அதே மாதிரி gpmuthu அண்ணாச்சி கூட நல்லா சொன்னாரு, அவரோட பையனை கூட நாய் வந்து முகத்துல வந்து கடிச்சிருச்சு, என் பிள்ளையும் பாருங்க எத்தனை பேர் ரொம்ப போய்கிட்டு இருக்காங்க, நாயை வந்து அடைச்சு போடுங்க, நாய் வளர்க்க கூடாதுன்னு சொன்னாரு. இப்ப அதுக்கு ஒரு அக்கா வந்து அவரை திட்டி இப்ப கிழிச்சு டார் டாரா தொங்க விட்டு பேசியிருக்கு. gpmuthu நீலாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் வந்து நாயை பத்தி பேசலாமா, அதுக்கு 5 அறிவு தான், உனக்கு 6 அறிவு இருக்கா இல்லையா, அப்படி இப்படின்னு ரொம்ப பேசியிருக்கு. அது போக சொல்லியிருக்காங்க, பிக் பாஸ் போன என்ன பெரிய ஆளா, நீ ஒரு இன்ஃபுளுசரா, உனக்கு என்ன தகுதி இருக்கு, நாயை அடைச்சவே அதை அடைச்சவே டாக்கை அடைச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த அக்கா வந்து ரொம்ப பேசியிருக்காங்க. இதுக்கு நம்ம தலைவர் சும்மா விடுவாரா? அதாவது சும்மாவே நம்ம தலைவர் லைட்டா ஒரு கமாண்டு போட்டாலும் செத்த பையில பேயில போவான், என்னால அப்படி இப்படின்னு கேட்பாரு. இப்ப அந்த அக்கா வேற இவரை தரமா வச்சு செஞ்சிருக்கா, இவர் பதிலுக்கு நம்ம தலைவர் வச்சு செஞ்சிருக்காரு. ஏம்மா நீ என்ன பத்தி பேசிய, நீ முதல்ல ட்ரெஸ்ஸ ஒழுங்கா போடு, நீ இப்படி பனியன் டவுசரோட இப்படி வீடியோ போட்டு என்னை பத்தி பேசிக்க, உனக்கு என்ன உரிமை இருக்கு இப்படி பேசுறதுக்கு, என்னை பேச உனக்கு தகுதி இருக்கா, உனக்கு தராதரம் இருக்கான்னு நம்ம தலைவர் gpmuthu அந்த பொண்ணு அவங்கள பத்தி பேசியிருக்காங்க. கரெக்டு தானேங்க? ஏங்க அவர் வந்து பொதுவான ஒரு பொது மனுஷனா கருத்து சொல்லியிருக்காரு. தெருநாய்கள்லாம் வந்து ரோட்ல நடமாட்டிட்டு பிள்ளைகளை கடிக்குது வைக்குது ரொம்ப போகுது, அதனால அந்த நாய்களை வளர்க்காதீங்க, கட்டி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா பார்த்து அவரை பார்த்து என்ன தகுதி இருக்கு தராருன்னு சொல்லி கேட்டா அவர் பதிலுக்கு பேசானே செய்வாரு. இன்னும் இந்த டாக்கு சிறு டாக்காலும் எத்தனை இது வரப்போது எனக்கே தெரியல நண்பர்களே, சங்கடமா இருக்கு. கடைசியில டாக்கு டாக்கு சண்டை போடுறது போல இப்ப மனுஷனும் மனுஷனும் அதுக்காக சண்டை போட்டு புரண்டுகிட்டு கிடக்காங்க. இப்ப நம்ம தலைவர் gpmuthu அண்ணாச்சி அவரை சீண்டி பார்த்துட்டாங்க. இனி தலைவர் என்னத்தன்னு பேசி அட்டுக்கிழிக்க போறாருன்னு தெரியல. ரைட் மக்களை பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பேப்பர் 240 சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.